Japan MNC கம்பெனியில் வேலை செய்வதற்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா, 16,800 நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் அவைலபிள். இந்த வேலைக்கான நேர்காணல் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நமக்கு இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ நடைபெறும் நேரம் பார்த்தீங்கன்னா, காலை 9 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான இன்டர்வியூ எந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, number 87, first phase, opposite to Aryabhavan hotel. Landmark பார்த்தீங்கன்னா, நியர்பை விருந்தவன் ஹோட்டல், ராயக்கோட்டை ரோடு, Krishnagiri. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் Hosur மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, Hosur மாவட்டத்தில் தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்குமே எந்த இடத்துல நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.